நாட்டில் உலகத்தில் கூட இன்னும் தேவையான பள்ளிக்கூடங்கள் இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை, டாய்லெட் கூட இல்லை. இப்படி இருக்கிறப்போ ஆசிரமம் கட்டிக்கு தேவை இருக்குதா, கோயில் கட்டிக்கு தேவை இருக்குதா? இப்படி பெரிய பெரிய adiyogi வேறு காரணர் மனத்தில் இந்த கேள்வி கட்டாயமாக வரும். எதுக்கு இந்த தேவை? நீங்கள் வேணும்னு முயற்சி பண்ணி பாருங்கள். எவ்வளோ பள்ளிக்கூடம் கட்டினாலும் இன்னும் சில பேர் குழந்தைக்கு அட்மிஷன் இல்லாமல் இருப்பாங்க. எவ்வளோ வேணாலும் ஹாஸ்பிட்டல் கட்டணுங்க, எல்லா பெட்லேயும் போய் படுத்துக்குவாங்க. எவ்வளோவே டாய்லெட் கட்டுங்க, வெளியே போகிறவங்க போயே இருப்பாங்க. மனிதன் பிழைப்பு தேவைக்கு எவ்வளோவே உருவாக்குனாலும் இன்னும் கொஞ்சம் கேட்பான், இன்னும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேட்பான். முடிவில் அவனுக்கு கேட்டே இருப்பான். அவன் உள் வளர்ச்சி வர்ற வரைக்கும் அவனுக்கு எதே கொடுத்தாலும் அவனும் பிச்சைக்காரன் தான், கேட்டே இருப்பான். அழகிறது தான், இன்னொன்று இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு இல்லைன்னு அழகிறது, அது கொடுத்தா வீடு இல்லைன்னு அழகிறது, வீடு கொடுத்தா துணி இல்லைன்னு அழகிறது, துணி கொடுத்தா கார் இல்லைன்னு அழகிறது, இன்னொன்று கொடுத்தா இன்னொன்று இல்லைன்னு அழகிறது.
ராஜ்யமே கொடுத்தாலும் அழுறான். எதுக்கான உள்ள வளர்ச்சியில் மனித உள்வளர்ச்சிக்கு தேவையான வசதி ஒரு சமூகத்தில் உருவாக்கி கொடுக்கலன்னா அந்த சமூகம் மனித நன்மைக்கு உருவாக்கின சமூகம்னு சொல்ல முடியாது. கட்டிக்கலாம், எவ்வளோ வேணாலும் ஹாஸ்பிட்டல் கட்டிக்கலாம், நோயாளி அதிகம் ஆகுறாங்க, அவ்வளோதான். நல்லா வளமாக இருக்க நாட்களை பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவே பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேரே நாடே முழுங்கிக்குது. என்ன வேணாலும் சாப்பிட்டுக்க முடியும், வாய்ப்பு இருக்குது மனிதனுக்கு. எப்போ உணவு தேர்ந்து சாப்பிட்டுக்க முடியுமோ ஒரு மனிதனு, ஆரோக்கியத்து பிரச்சனை ஓரளவுக்கு தேஞ்சு போயிடணும். ஏதோ வந்தால் பார்த்துக்கலாம். டெய்லி என்ன இருக்குது, சின்ன குழந்தைக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணிங்களா, ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்களா என்ன கேட்குறேன். நான் அது ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லை, இருக்க வரைக்கும் இருப்பேன், போகிறப்ப போவேன். நோயே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். எப்போ ஒரு நாட்டிலேயோ ஒரு சமூகத்திலேயோ ஒரு மனிதனு உணவு அவனுக்கு எப்படி வேணுமோ விருப்பத்துக்கு தேர்ந்து சாப்பிட்டுக்க முடியும் என்ற ஒரு வசதி வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு நோய் வரக்கூடாது. ஏதோ அதை தாண்டி ஏதோ ஒன்று வந்தால் பார்த்துக்கலாம். பூரா ஜனத்தொகைக்கே நோய் வர மாதிரி என்ன இருக்குது? உணவு இல்லைன்னா ஏதோ இன்னொரு வருது நமக்கு. சரியான சத்தம் இல்லைன்னா சாப்பிட்ற உணவில் ஏதோ நோய் வருது, பாவம் கஷ்டப்படுறாங்க. அப்படி இல்லை, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்க முடியும். ஆனால் கார்பன் டை ஆக்சைடு குடிச்சிக்கிறாங்க. என்னென்னா உள்ள வளர்ச்சி இல்லை. உள் வளர்ச்சிக்கு தேவையான வசதி உருவாக்கலைன்னா அந்த சமூகம் எப்படி இருந்தாலும் பிச்சைக்காரர் மாத்திரம் வாழ்கிறது. இந்த நோக்கத்தில் தான் இந்த கலாச்சாரத்தில் நாம் முதல்ல வீடு கட்டிக்கல, ஸ்கூல் கட்டிக்கல, ஹாஸ்பிட்டல் கட்டிக்கல, முதல் கோயில் கட்டணும், அதுக்கப்புறம் எல்லாமே.
வர வர நாம் அந்த கோயில் வச்சுக்க தெரியல, என்னென்னமோ பண்ணி போட்டோம், எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல, எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு தெரியல, வேறு வேறு மாதிரி பண்ணி போட்டோம். எப்படி இருந்தாலும் அடிப்படையான எண்ணம் இப்படி முதல் உள் வளர்ச்சி, அதுக்கப்புறம் வசதி பண்ணிக்கலாம். என்ன அதுக்கு நான் உள் வளர்ச்சி இல்லாமல் வசதி வந்தால் ரொம்ப பாதிப்பு. உள் வளர்ச்சி வந்துச்சுன்னா வசதி இல்லைனாலும் நல்லா இருக்கலாம், வந்தால் என்ன ஆனந்தமாக இருக்கலாம். வசதினால சூழ்நிலை மட்டும் தான் சரிப்படுத்த முடியும், மனிதன் சரிப்படுத்த முடியாது. வசதி வந்தால் என்ன பண்ண முடியும்? சூழ்நிலை நல்லா படுத்த முடியும், மனிதனாக சரிப்படுத்த முடியும். இதனால இந்த குரு பௌர்ணிமா, இந்த குரு பூர்ணிமான்னு எப்போ இந்த பூமிக்கு சூரியனுக்கு இருக்கிற ஒரு தொடர்பு வடக்குலேருந்து தென் திசைக்கு ஏற்படுதும், அதுக்கப்புறம் வர்ற முதலாவது பௌர்ணமி இது. இந்த நாள் தான் முதலாவது குருவை பிறந்தான்னு எனக்கு அவனுக்கு பிறந்த நாள் இல்லை, ஆதி யோகியாக இருந்தவனு ஆதி குருவாக மாறிட்டான். இதில் எல்லாத்துக்கும் அடிப்படையான எண்ணம், நோக்கம், ஒரு விஷயம் என்னென்னு உங்கள் மனசில் என்ன இருக்குதோ, இயற்கையோ கடவுளோ யாரோ உங்க உருவாக்கி போட்டாங்க, இப்படி தானே பண்ண, இப்படி தான் இருக்க முடியும். இப்படி மனிதனுடைய முடிவு. நான் என்ன பண்ண முடியும்? எங்கள் அப்பா அப்படி தானே இருந்தாங்க, எங்கள் தாத்தா அப்படி தானே இருந்தாங்க, நானும் அப்படி தானே, என் கர்மா இப்படி தானே. இப்படி உடலில் பல விதமான கட்டுப்பாடு இருக்குது, மனநிலையில் பல விதமான கட்டுப்பாடு இருக்குது, உணர்வு நிலையில் இருக்குது, சூழ்நிலையில் இருக்குது, சக்தி நிலையில் இருக்குது. எல்லா நிலையில் பார்த்தாலும் கட்டுப்பாடு.
பல விதமாக முயற்சி பண்ண பார்ப்பான் ஒரு தனி மனிதன். என்ன பண்ணாலும் தாண்டுற மாதிரி தெரியல. சில பேர் 3 நாளில் விட்டுட்டாங்க, சில பேர் 3 வருஷத்தில் விட்டாங்க, சில பேர் 30 வருஷம் பண்ணி தோல்வி போய் விட்டாங்க. ஆனால் கட்டுப்பாடு இருக்குதுன்னு புரிஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சம் 18 வயசில் எப்படி இருந்தாங்க, கொஞ்சம் 30 ஆகிறதுக்குள்ளே ஓ ரொம்ப கட்டுப்பாடு இருக்குது புரிஞ்சிருச்சு. என்னத்துக்குன்னா இயற்கைன்றது அப்படி, என்ன தலை அடித்தாலும் தாண்டுற மாதிரி தெரியல. ஆனால் adiyogi என்ன பண்ணான்னு, உனக்கு தாண்டுற விருப்பம் இருந்தால் கருவி என் கையில் இருக்குது, விருப்பம் இருக்குதான், அவ்வளோதான் கேள்வி. விருப்பம் இருந்தால் தாண்டுறதுக்கு கருவி இருக்குது கையில். ஒரு சிறையில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க என்ன பெரிய சிறை, ஒரு 15 அடி வயிறம் செவர் கட்டியிருக்கேன், அவ்வளோதானே. என்ன வேணும் உங்களுக்கு? ராக்கெட்டாக வேணும்? ஒன்றும் வேண்டாம், ஏணி போதும். ராக்கெட்டாக வேணும் சிரமனிலேருந்து வெளியே வர்றதுக்கு? வேண்டாம், ஒரு ஏணி கொடுத்த போதும். ஆனால் ஏணி கொடுக்க மாட்டாங்க உள்ளே இருக்கிறவங்க, அவர் வேலை அதே தான். இப்படி பல விதமான சிறை இருக்குது. உள்ளே ஆள் இருக்காங்க உங்க கூட, அவர் உங்களுக்கு ஏணி கிடைக்காம இருக்கிற மாதிரி வச்சுக்கிறதே அவர் வேலை. வீட்டில் பாருங்கள், நிறைய பேருக்கு சும்மா கண்ணு மூடி தியானத்தில் உட்காந்தாலே எவ்வளோ கவலைப்படுறாங்க, தப்பிச்சு போயிடுவானோ, தப்பிச்சு போயிடுவானோ என்னமோ. இல்லையா, நான் எங்கேயும் போக மாட்டேன், சும்மா தியானம் பண்ணிக்கிறேன். அப்படியெல்லாம் வேண்டாம், சினிமா போலவா? கண்ணை மூடி பறந்துட்டான். இப்போது ஒரு 10 நாளுக்கு முன்னாடி எங்கேயோ மெக்சிகோவில் எங்கேயோ ஒரு சிறை மனையிலேருந்து ஹெலிகாப்டரில் தப்பிச்சு போயிட்டாங்களாம். ஹெலிகாப்டரில் வந்து ஆளை ஏறி போயிட்டாங்க. நல்ல வேலை தான் நினச்சேன். எனக்கு இது நல்ல ஞாபகம் இருக்குது. என்னென்னா, நான் இந்த ஹெலிகாப்டர் ட்ரைனிங் பண்ணுறப்போ அங்கே ஒரு ஏர்போர்ட், ஜான் டியூன் ஏர்போர்ட், அது பக்கத்தில் ஒரு செரமனை. அது ரூல்ஸ் எனக்கு திருப்பி திருப்பி சொன்னாங்க, செரமனை மேலே நீங்கள் போகக்கூடாது.
அதை சுற்றி தான் போகணும். அப்படி அது மேலே நீங்கள் பறந்துக்கூடாது, பறந்தால் பிரச்சனை ஆகிடும் உங்களுக்குன்னு சொன்னாங்க. நான் அதே ட்ரைனிங்கில் ஒரு 100 தடவை 200 தடவை அதே ரவுண்டு பண்ணுறேன். எப்போவுமே அந்த செரமனை பார்க்குறேன் போகிறப்போ. ஆனால் அது மேலே போகக்கூடாது. யாரோ அது மேலே போய் லேண்ட் அங்கே இறங்கி கொஞ்சம் பேர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. 15 அடி செவருன்னா கையில் ஒன்றும் இல்லைன்னா முடியாது முடியாது. ஹெலிகாப்டர் ஒன்றும் தேவையில்லை, ஏணி போகுது நமக்கு. ஏணி கொடுத்தா முடிஞ்சு போச்சு, கயிறு கொடுத்தா முடிஞ்சு போச்சு. கயிறு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இது சமூகத்து முறை இப்படி ஆயிடுச்சு. நம்ம நாடு நம்ம கலாச்சாரத்து முறை என்னென்ன எதே பண்ணாலும் சரி, நீங்கள் இதில் 70% கல்யாணம் பண்ணியிருக்கீங்க தானே? சரி, ஏன்னா 2 பேர் கை தூக்குறாங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணுறப்போ மந்திரம் சொல்கிறது இதே தான். நீங்கள் 2 பேர் சிக்கிக்கிங்க, குழந்தை பண்ணிக்கிங்க, 100 குழந்தை பண்ணிக்கிங்கன்னு சொல்லலை. 2 பேர் சேர்ந்து முக்தி அடிங்கன்னு சொன்னாங்க மந்திரத்தில் கூட. மறந்து நீங்கள் கேட்கல. எதோ இருக்குதே கொடுக்குறது வாங்குறது எல்லாமே அதில் எல்லாம் இதெல்லாம் எங்கே மந்திரம்? மந்திரம் சொன்னது அதுதான். ஏதோ 2 3 நாளைக்கு இப்போ ஆர்வம் வந்துச்சு சேர்ந்துக்கிங்க. ஆனால் முக்கியமாக முக்தி அடையணும் சொன்னாங்க. உட்கார்ந்த நின்று இதை சொன்னாங்க. தொழில் பண்ணாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, உட்காந்தாலும் சரி, நின்னாலும் சரி, முக்தி அடையணும், முக்தி அடையணும், முக்தி அடையணும். இல்லைன்னா சிறையில் இருக்கிறவனு இதே உலகம் நினச்சிக்குவான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம். வேற ஒன்றும் இல்லை, சிறை கொஞ்சம் பெருசாக பண்ணணும், அவ்வளோதான். எல்லோரும் போட்டு கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எல்லாம் சிறையில் போட்டு ஒரு பெரிய சவர் கட்டினா சும்மா அங்கேயே வளைப்பாங்க, அவ்வளோதான். வெறும் 4 பேர் எடுத்து உள்ளே போட்டால் கொஞ்சம் போராடுறாங்க. எல்லோரும் போட்டு ஒன்றிலே போட்டால் சும்மா ஆறாமல் இருப்பாங்க சிறையில். என்ன இருக்குது இப்போ? அப்படி தான் சிறைன்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ டெய்லி உங்களுக்கு டிவியில் ரேடியோவில் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியோ உங்கள் உள்ள எழுத்து பார்க்குறாங்க.
இங்கே உங்ககிட்ட ஒரு ரூபாய் இல்லைனால நீங்கள் எப்படி கார் வாங்கிக்க முடியும்னு சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் வீடு வாங்கிக்க முடியும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தேவை இருந்தாலும் சரி, தேவையில்லைனாலும் சரி, வாங்கினீங்கன்னா முடிஞ்சு போச்சு 30 வருஷம் வாழ்க்கை. சிக்கினீங்கன்னா அதுக்கப்புறம் நடுவில் 10 வருஷத்துக்கு அப்புறம் ஐயோ எனக்கு இது வேண்டாம், நான் இப்படி போகணும் அப்படியெல்லாம் முடியாது, எவ்வளோதான். இதனால தான் உட்காந்தா நின்னா முக்தி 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 முக்தின்னு சொல்லி கொடுத்தது என்னதுக்குன்னா, சுதந்திரன்றது முக்தி அடையணுன்ற ஒரு ஆர்வம் தீவிரமாக இருக்கணும். இல்லைன்னா எது தொட்டுறீங்கோ அதில் சிக்கிக்குது உயிர். அப்படிதான், வேற ஒன்றும் பெரிய வேலை இல்லை. சும்மா ஒரு பாத்திரம் தோட்டம் பாத்திரத்திலே சிக்கிக்குது, யார் தோட்டம் அங்கேயே சிக்கிக்குது. சும்மா கண்ணில் பார்த்தாலே போதும், அங்கேயே சிக்கிக்குது. அதனால் எப்போவுமே முக்தி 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 அடையணும், முக்தி அடையணும், முக்தி அடையணும்னு ஆர்வம் ஆர்வம் உருவாக்கணும். உருவாக்கலைன்னா அதை கேட்பாங்க, எதுக்கு adiyogi ஹாஸ்பிட்டல் கட்டிக்கலாமே, ஹாஸ்பிட்டல் கட்டின போய் நீங்கள் போய் படுத்துக்கிறது தானே. உலகத்து ஜனத்துக்கு நம்ம நாட்டில் கூட ஒரு நிலைக்கு வர்றது என்னென்னா, ஓரளவுக்கு எல்லாருக்கும் சாப்பிட்ற அளவுக்கு ஏதோ ஒன்று இருக்குது. உணவு பிரச்சனையாக இருக்கிறப்போ அதே ஒரு பெரிய சாதனை மாதிரி இருக்குது. உணவு பிரச்சனை தெரிஞ்சிடுச்சுன்னா இப்போ என்ன பண்ணுறது? வேறு ஏதோ ஒன்று பண்ணணும். வளரணுன்ற ஆர்வம், வளரணுன்ற நோக்கம், வளரணுன்ற தீவிரம் சமூகத்தில் நாம் உருவாக்கலைன்னா ஒரு ஆள் குடிச்சு படுத்துக்குவான், இன்னொரு ஆள் அவர் போய் குத்துவான், இன்னொரு ஆள் தலைக்கிழக்காக நடந்து போகிறான். ஒன்றும் இல்லை, விசித்திரமான வேலை பண்ணுவாங்க. ஆமாம், உணவு பிரச்சனை இருக்கிறப்போ கொஞ்சம் நேர்மையாக இருப்பான். அந்த பிரச்சனை தேஞ்சிருச்சுன்னா நீங்கள் பார்க்கணும் எந்தெந்த மாதிரி சர்க்கஸ் பண்ணுறாங்க ஒரு ஒருத்தர். எல்லா விதமான சர்க்கஸ் வந்துடும்.
இப்போது வளர்கிற நோக்கம் நாம் உருவாக்கலைன்னா சமூகத்தில் சொல்ல முடியாத அசிங்கங்கள் நடக்கும். எல்லா அசிங்கத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்கும், அது ஒன்றும் சும்மா வராது. எல்லா அசிங்கத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. தத்துவம் சொல்லிக்குவாங்க, அசிங்கங்கள் பண்ணிக்குவாங்க. எந்தெந்த மாதிரி அசிங்கங்கள் நடக்குது, அசிங்கங்கள் நடக்குதுன்னு உலகத்தில் கண்ணில் பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு தத்துவம் இருக்குது. அது பெரிய பெரிய தத்துவம் வச்சுருக்காங்க அதுக்கு எல்லாமே. இது அசிங்கம்னு சொல்ல முடியாது. இப்போது அதுக்கு ஒரு பேர் இருக்கும், அப்படி சொல்லணும். நீங்கள் சும்மா பார்த்து அசிங்கமாக இருக்குது அசிங்கம்னு சொல்ல முடியாது. உயிருக்கு எதிர்முறையாக இருக்குது அசிங்கம்னு சொல்ல முடியாது. அதுக்கு ரொம்ப பாலிஷாக சொல்லணும். அது இப்போ இதெல்லாம் வளர்கிறதுக்கு முன்னாடி உயிர் வளரணும், உயிர் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் என்ற நோக்கம், அதுக்கு தேவையான வசதி, அதுக்கு தேவையான கருவி, அதுக்கு தேவையான விஞ்ஞானம் ஜனங்களுக்கு நாம் பரிமாறலைன்னா எங்கேயோ போயிடுவாங்க. இந்த நோக்கத்தில் இந்த adiyogi, எதுக்கு adiyogi என்ன, எந்த மதமும் இல்லாத நேரத்தில் அவன் இருந்தான். வேறு யார் பேர் சொன்னாலே எந்த மதம்னு கேட்பாங்க. இவன் எந்த மதத்துக்கு சேர்ந்தவன் இல்லை, மதம்ன்ற எண்ணமே உலகத்தில் இல்லாதப்போ இருந்தவனு. அதனால ஜாதி மதம் எல்லாம் மீறி இருக்கிற ஒரு அறிகுறியாக இருக்கிறான். எல்லாத்துக்கும் முக்கியமாக விஞ்ஞானபூர்வமாக இருக்கிறான். எந்த மாதிரி நவீன விஞ்ஞானி அவன் முன்னாடி கூட்டிகிட்டு வந்தாலும் சின்ன குழந்தை மாதிரி தான். அந்த அளவுக்கு சொல்லியாச்சு. என்னமே சொல்லிக்கட்டும் எல்லாத்துக்கும். இப்போ நீங்கள் எது எது பெரிய பெரிய விஞ்ஞானம் நினைக்கிறீங்களோ அதை பற்றி எல்லாம் பேசியாச்சு ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இதனால உலகத்தில் இது சரியான முறையில் நாம் வெளியப்படுத்தின அவனை மதிக்காமல் இருக்கிற மனிதன் இருக்க முடியாது. புத்தி கூர்மையாக இருந்தால் மதிச்சே ஆகணும். இதுக்கு இந்த தலைமுறைக்கு, வர்ற தலைமுறைக்கு இந்த தேவை ரொம்ப ரொம்ப இருக்குது. இது அடுத்த 10-15 வருஷத்தில் நாம் ஒரு மகத்தான நிலைக்கு உலகத்தில் கொண்டு வரணுன்ற நோக்கம் இருக்குது.
இந்த மாதிரி மனித வளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக உயிரென்ற விஞ்ஞானத்துக்கு விஞ்ஞான பூர்ணமாக இந்த உயிரனை என்னன்னு புரிஞ்சுக்கணும். அது நாம் ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வரணும்னா அதுக்கு தேவையான விஞ்ஞானம், தொழில்நுட்பம், எல்லா விதமான கருவி தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவனுக்கு அந்த மதிப்பு கூட கிடைக்கணும்னு என்னுடைய நோக்கம். இந்த நோக்கத்தில் படிப்படியாக நாம் பல வேலை பண்ண போகிறோம். இப்போது எனக்கு நாம் நீங்கள்லாம் பார்த்த adiyogi அந்த உருவம், அவர் அமெரிக்கா போகிறாங்க. நம்ம ஆசிரமத்தில் அங்கே இந்த மார்ச் ஏப்ரல் மாதத்தில் அங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அது இன்னும் ஒரு அப்போ ஒரு இன்னும் 3 இடத்துல அமெரிக்காவில் கனடாவில் பண்ணணும்னு அப்போ மக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம், அவரெல்லாம் வந்தால் ஒன்றுன்னா தயார் பண்ணணும். நம்ம நாட்டில் நாம் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். ரெண்டு விதமான ஆள் இருக்காங்க உலகத்தில். கொஞ்சம் பேர் முழிச்சிருக்காங்க, கொஞ்சம் பேர் தூங்கியிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க முழிச்சிருக்காங்க, தூங்கியிருக்கிற மாதிரியே இருக்காங்க. அது நம்ம நாடு. இவர் கொஞ்சம் முழிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். என்னதுக்குன்னா முழிச்சிருக்காங்க, ஆனால் தூங்குன மாதிரியே இருக்கிறாங்க. இவர் முழிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே. முழிச்சிருந்தா ஆளை எழுப்பிடலாம், முழிச்சே இருந்தால் பிரச்சனை இல்லை. முழிச்சு தூங்குன மாதிரி இருக்கிற ஆளை கொஞ்சம், அதனால் இங்கே 112 அடி. எதுக்குன்னா நம்ம கலாச்சாரத்தை நமக்கு தெரியாது இல்லை. உட்காந்தா நின்னா எல்லாமே தெரியும் நமக்கு. mukthi தெரியும், கர்மா தெரியும், தூரியா தெரியும், இது தெரியும், அது தெரியும், எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு கொஞ்சம் தெரியும், ஆனால் கொஞ்சம் கண்ணை திறந்தால் எதாவது பண்ணணுமே.
சரி, அது மாதிரி கண்ணு மூடி அப்படியே படுத்துடலாம். இது கொஞ்சம் கஷ்டமான, அதனால கொஞ்சம் நம்ம நாட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக 112 அடி சும்மா அப்படி பார்த்து போக முடியாது, பிடிச்சிப்போம். ஒரு ஈர்ப்பு இருக்குது அதுக்கு. இந்த நோக்கத்தில் adiyogi இந்த guru purnima நாள் நீங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறது ஒரு மகத்தான விஷயம்.